Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் ஜெயந்தி ரவி அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில thai amavasai குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக தை அமாவாசையினுடைய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு? பொதுவாகவே தை மாசம் வந்து ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வரக்கூடிய அமாவாசையினுடைய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு?
அதாவது thai amavasai மூணு அமாவாசை நமக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, thai amavasai. இந்த மூணு அமாவாசைகளுமே நம்மளுக்கு வந்து பித்ருக்களுக்கு வந்து வழிபாடு பண்ணுதல் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம்.
நம்ம வந்து தமிழர்கள் பொதுவாக அமாவாசை வழிபாடுகள் அவ்வளவா எடுத்துக்க எடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஆனா இந்த மூணு அமாவாசை வழிபாடு வந்து நம்ம ரொம்ப பவர்ஃபுல்லா எடுத்து அஹ், முன்னோர்களை எடுத்து கும்பிடுவோம்.
ம்.
இந்த மூணு அமாவாசைக்கு தமிழர்கள் முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம்.
அது thai amavasai வந்து சூரியனுடைய முழுமையான, அதாவது தெற்க நோக்கி பயணிக்கும் போது வரக்கூடிய முதல் அமாவாசை.
ம். ம். ம்.
அந்த முதல் அமாவாசை தெற்க நோக்கி இருக்கும்போது தெற்க தான் நம்மளுடைய கடல் சார்ந்த நீர்நிலைகள் இருக்குது.
ம். ம்.
அதில் சார்ந்த இடத்துல வந்து இருக்கிறதுனால நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் ஃபுல்லா நீர்நிலையில் த- தங்கியிருப்பதாக ஐ- ஐதீகம்.
ம்.
இப்போ அந்த சூரிய பகவான் அப்படி தெற்க நோக்கி அந்த நீர்நிலையை நோக்கி இருக்கும்போது அவங்க வந்து ஃபுல்லாவே ஆஹ் அ- இறைவனுடைய முழு இதோட பிளெஸிங்ஸோட நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வரம் வர்ற மாதிரி அர்த்தம்.
ம். ம்.
அதனால இந்த அமாவாசை வந்து ரொம்ப விசேஷமாக தை அமாவாசையை ரொம்ப, அதுவும் தென் தமிழகம் வந்து ரொம்ப அதிகமா எடுத்து கும்பிடுவாங்க.
ம்.
இந்த தை அமாவாசையில வந்து நம்ம பண்ற ஒவ்வொன்றுமே நம்ம மூதாதையர்களுக்கு தர்ப்பணம், நீர் மூலமாக கொடுக்கிற தர்ப்பணங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
அதனால thai amavasai நீர் மூலம் கொடுக்கிற தர்ப்பணங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தர்ப்பணமாக இருக்கும்.
ம். ம்.
அதுவும் அஹ், சூரிய பகவான் வந்து நகர்ந்து தெற்கு நோக்கி போகிறதுனால இந்த அமாவாசை வந்து ரொம்ப விசேஷமான, அதாவது அஹ், அங்க போகும்போது அங்க யாரா மாறிடுவார்னா தட்சிணாமூர்த்தியாக மாறிவிடுவார் சிவபெருமான். அந்த தெற்க நோக்கி தட்சிணாமூர்த்தியின் ஆலமரம், கல் ஆலமர ஆலமரத்தில் குமரிகண்டத்தில் வீற்றிருப்பதாக ஐதீகம்.
ம். ம்.
அதனால அந்த பக்கம் போகும்போது ப- பாத்தீங்கன்னா அங்க வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கெல்லாம் அவ வந்து சுபிட்சம் கொடுக்கிற மாதிரியும், அங்க வந்து அந்த அமாவாசை நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் போது அது ரொம்ப வலிமை வாய்ந்ததாகவும் மாறுகிறது.
ம். ம். ஓகே. பொதுவாகவே அமாவாசையில வந்து தர்ப்பணம் கொடுக்கறது வழக்கமான ஒரு விஷயம். இது நம்ம வெளியில போய் கொடுத்தாலும் வீட்டுல பெண்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அன்னைக்கு?
அதாவது வீட்டுல வந்து கல்யாணம் ஆன பெண்கள் வந்து அவங்களுடைய அம்மா அப்பாவுக்கு தர்ப்பணம் கொடுக்க கூடாது. முத பொதுவா அஹ் கல்யாணம் ஆன பெண்கள் வந்து அஹ் ரொம்ப பாசம் இருக்குது, எனக்கு ரொம்ப அப்பா அம்மா மேல பாசம் இருக்குன்னா தர்ப்பணம் தயவு பண்ணி கொடுத்துறாதீங்க.
ம். ம்.
ஏன்னா தர்ப்பணம் வந்து பெண்கள் கல்யாணம் ஆன சுமங்கலி பெண்கள் கொடுக்கிற தர்ப்பணம் வந்து அது கணவன் இல்லாத தன்மையை கொடுப்பதாக மாறிவிடும். அதனால நீங்க அந்த சமயத்தில் வந்து தென்மேற்கு பகுதியில உட்கார்ந்து ஒரு அவங்களுக்கு வேண்டிய ட்ரெஸ் வெளியில வீட்டுக்கு வெளியில தென்மேற்கு பகுதியில அவங்களுக்கு வேண்டிய ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, படையல் அந்த மாதிரி வச்சு நீங்க கொடுத்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் நீங்க தர்ப்பணம் மாதிரி வச்சு நீங்க கொடுப்பது உங்க வீட்டில் உள்ள உங்க கணவர்மார்கள் உயிரோட இருக்கும்போது தர்ப்பணம்ங்கிறது கொடுக்கும்போது அது அவங்களே தான் போய் சேரும், உங்க கணவர்களை தான் போய் சேரும் ஒழிஞ்சு அப்பா அம்மாவுக்கு சேராது. அப்ப உயிரோட இருக்கிற கணவர்களுக்கு நம்ம செய்யற மாதிரி அது ஒரு அர்த்தமா ஆகிரும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து அந்த சமயத்தை நீங்க தர்ப்பணம் கொடுக்க வேணாம். திருமணமான சுமங்கலி பெண்கள் தன்னுடைய தாய் தகப்பனுக்கு தர்ப்பணம் கொடுக்காதீங்க அப்படிங்கிறது. ஆனால் நம்ம வந்து சுமங்கலி இல்ல கைம்பெண்கள் அப்படின்னா நம்ம கொடுக்கறதா தவறு ஏதும் கிடையாது. ஏன்னா கைம்பெண்களுக்கு வந்து கணவனுடைய இதுவும் இருக்கும், எல்லா மூதாதையர்களும் எல்லா முன்னோர்களும் வந்து அந்த தர்ப்பணத்துக்கு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அவங்க கொடுக்கறதுல எந்த ஒரு உம் இதுவும் இருக்காது. அதே சமயம் வந்து கல்யாணம் ஆகாத பெண்களும் கொடுக்கறது தவறும் எதுவும் இல்லை. அதனால கல்யாணம் ஆகாத பெண்களும் கொடுக்கலாம், கைம்பெண்களும் கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் மட்டும் நம்ம கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு பதில் நம்ம வந்து வெளியில வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சு பூஜைகள் பண்ணலாம் அப்படிங்கிறது. அப்புறம் பெண்கள் வந்து விரதம் இருக்கிறேன் அந்த தர்ப்பணத்துல அப்படிங்கிறது வேண்டாம். ஆண்கள் விரதம் இருக்கணும், பெண்கள் நிறைவாக அந்த அவங்க ஆண்களுக்கு உதவி புரிபவர்களாக இருக்கணும். தர்ப்பணம் பண்ணிட்டு அவங்க வெளியில போய் தர்ப்பணம் நீர்நிலையில போய் ஆஹ் தர்ப்பணம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது அந்த இறந்தவங்க போட்டோ எல்லாம் தொடச்சி வச்சு அவங்களுக்கு வேண்டிய உணவு பதார்த்தங்கள், அதாவது நாலு வகை காய்கறிகள் ரொம்ப முக்கியமாக சேர்க்கணும். பாகக்காய், பிரண்டை, அப்புறம் பலாக்காய், அப்புறம் வாழைக்காய், இந்த நாலு காய்கள் ரொம்ப முக்கியமானது. அது கீரையும் ஒண்ணு சேர்ப்பாங்க, அஞ்சாவது கீரையும் சேர்க்கணும். இந்த அஞ்சு வகையான உணவு பதார்த்தங்களும் நம்ம தயார் பண்ணுவது ரொம்ப நல்லா நல்லது. ஏன்னா விஸ்வாமித்தர் வந்து வருவாரு, உணவு உட்கொள்வதற்காக வருவாரு. அப்போ வசிஷ்டரும் வசிஷ்டர் மனைவியும் வந்து தர்ப்பண சமயத்து சிரத்தம் கொடுக்கும் போது உணவு யாரையும் வெளியாட்களை உள்ளுக்கு அழைச்சு சாப்பாடு கொடுக்க கூடாது. ஆனால் இவங்களை வசிஷ்டரை கூப்பிட்டுருப்பாங்க. அவர் சொல்லியிருப்பாரு, ஆயிரத்தி எட்டு காய்கள் எனக்கு வேணும் அப்படின்ட்டு இருப்பாங்க. ஆயிரத்தெட்டு காய்கள் வேணும்னா எப்படி அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் குழம்பி இருப்பார் வசிஷ்டர். அப்போ அவங்க ஒய்ஃப் வந்து வசிஷ்டர் மனைவி அருந்ததி வந்து ஓகே நான் பண்ணி தரேனே அப்படி சொல்லிட்டு அவங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சதுல வந்து ஆயிரம் காய்கள்ங்கிறது பலாக்காயை வந்து ஆயிரம் காய்க்கு சமமாக எடுத்து பலாக்காய், வாழைக்காய், பிரண்டை இதெல்லாம் வைத்து ஆயிரத்தெட்டு பலாக்காயுடைய எண்ணிக்கை இவ்வளவு அப்படி சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு காய்கள் அந்த நாலு காய்களுக்குள்ள அடங்குமா. அதனால நம்ம அந்த இறந்தவங்களுக்கு சிரத்தம் கொடுக்கும் போது அந்த நாலு காய்கள் வைக்கிறது ஆயிரத்தெட்டு காய்களுக்கு சமமாக இருக்கும். அது ரொம்ப வலிமையா இருந்ததாக இருக்கும். இதனோட நம்ம கீரை ஏன் சேர்க்கிறோம்னா, நம்ம வந்து எப்பவுமே இறந்தவங்களுக்குள்ள விசேஷங்கள் முடிஞ்சு வரும்போது வீட்டுக்குள்ள நுழையும் போது கீரை வந்து பயன்பாட்டுல இருந்தா அது வந்து அந்த இதெல்லாம் நெகட்டிவ் ஃபுல்லா நம்ம போய் கொடுத்துட்டு வந்த ஒரு நெகட்டிவ் அதிர்வுகள் எல்லாமே நீக்கிறோம் அப்படிங்கிறதுனால கீரை அங்க முக்கியமாக இருக்க வேண்டிய ஒண்ணாக வச்சிருப்போம். இது இதெல்லாம் போக பருத்தி தவிடு அப்படின்னு வச்சிருப்பாங்க. அப்புறமா கீரை, இது ரெண்டையும் கலக்கி மொத நாள் நைட்டு, அமாவாசைக்கு மொத நாள் நைட்டே இந்த அரிசி கஞ்சியில வந்து இல்லாட்டா அரிசியை வடிச்ச தண்ணீரை வந்து அதை வந்து ஃபுல்லா கலக்கி வச்சிருப்பாங்க.
ம். ம்.
இல்லாட்டா பச்சரிசியை நல்லா வேக வச்சு அதுல இந்த கோதுமை தவிடு அதுக்கப்புறம் இந்த கீரையும் கலந்து முதல் நாள் நைட்டே மாட்டுக்காக ஊற வச்சிருவாங்க.
ம். ம்.
ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில அஹ் நம்ம போய் தர்ப்பணம் கொடுத்துட்டு வர்ற ஆண்களுக்கு நல்லா இதெல்லாம் பூஜைக்கு வேண்டிய எல்லா பொருளும் ரெடி பண்ணிட்டு, அதே மாதிரி அவங்க வீட்டுக்குள்ள வந்து சாமி கும்பிட்டு முடிச்ச உடனே அந்த கஞ்சி அந்த இதெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் எடுத்து கொண்டு போய் அவங்க கையால மாட்டுக்கு வைப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம். ம். ம்.
அதனால அந்த தண்ணி கஞ்சி, அதாவது கோதுமை தவிடு, கீரை, அப்புறமா அந்த அரிசி கஞ்சி எல்லாம் ஒன்னா காய்ச்சதை கொண்டு போய் வைக்கும்போது அந்த மாடு அதை குடிச்சு நல்லா ஒரு இதாகும் போதுமே உங்களுக்கு மு நிறைய விஷயங்கள், அதாவது காலையில வந்து குருக்களுக்கு கொடுப்போம், அப்புறம் மாட்டுக்கு கொடுப்போம், அப்புறம் தெய்வத்துக்கு வ- வழிபாடு பண்ணிட்டு காக்காவுக்கு உணவு படைப்போம்.
ம். ம். ம்.
இந்த மூணு இதுவும் நம்ம வரிசையா பண்ணிட்டாலே நமக்கு அந்த thai amavasai வந்து முழுமை பெற்றதாக ஆயிடும்.
ம், ம். அதே மாதிரி இந்த நாட்கள்ல வந்து தானம் கொடுப்பது ரொம்பவே சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன மாதிரியான பொருட்களை அமாவாசை thai amavasai நாட்கள்ல கொடுக்கறது சிறப்பு?
பொதுவா வந்து தை அமாவாசையில வந்து வெளியில உள்ளவங்க வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடக்கூடாது.
ம்.
நம்ம முன்னோர்களுக்கு படைத்த உணவுகளை யாருக்கும் கொடுக்க கூடாது.
ம்.
நீங்க அந்த உங்களுக்கு வெளியில உள்ளவங்களுக்கு உணவு கொடுக்கணும் அமாவாசையில அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கடையில அங்கிருந்தே வாங்கி நீங்க அப்படியே எல்லாருக்கும் கொடுக்கறது பெஸ்டா இருக்கும்.
ம்.
யாரையும் வீட்டுக்கு அழைச்சி வந்து சாப்பாடு கொடுப்பது அமாவாசை சமயத்தில் வேண்டாம் அப்படிங்கிறது. நம்ம சொந்தக்காரங்க, உறவுக்காரங்க அவங்களுக்குள்ள உணவு அவங்களுக்காக நம்ம உணவு கொடுக்கலாம் முடிஞ்சு ஆஹ் வெளி மக்கள் வந்து நம்ம வந்து உணவு கொடுக்க கூடாது.
ம். ம்.
அதே சமயம் தானங்கள் வந்து அமாவாசையில் கொடுப்பது என்னன்னா, பொதுவாக இந்த சனியுடைய தன்மைகள் உள்ள இதை வந்து நம்ம கொடுக்கறது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா அவ்வளவு சீக்கிரம் அவங்க வந்து வாங்க மாட்டாங்க.
ம்.
ஒரு எள்ளு மிட்டாயோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம யாரும் அவ்வளவு சீக்கிரம் வாங்க மாட்டாங்க. அதனால நம்மளுக்கு உணவு மட்டும்தான் ரொம்ப கரெக்டா கொடுக்கறதா இருக்கும். ஆனா அமாவாசையில் செய்யக்கூடாத விஷயங்கள் நிறைய இருக்கு.
ம். ம்.
செய்ய தானம் வந்து அமாவாசையில கொடுக்கணும்னு வந்து அவசியம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும், இது அவசியம்ங்கிறதே கிடையாது.
ம். ம். ம்.
ஆனால் நம்ம அமாவாசையில் நிறைய விஷயங்கள் செய்யக்கூடாது.
ம்.
ஆஹ் ஹேர் கட் பண்ணக்கூடாது, அப்புறம் தலைக்கு எண்ணெய் வைக்கிறது, எண்ணெய் வாங்கக்கூடாது, துடைப்பம் வாங்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம வந்து அத மாதிரி எண்ணெய் வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது, அன்னைக்கு எள்ளு தானம் பண்ணக்கூடாது.
ம்.
இதெல்லாம் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நிறைய உருவாகும். தானம் கொடுக்கிற காய்கறிகள், அரிசி, சமைக்காத அரிசி, கா- சமைக்காத காய்கறிகள், பருப்பு வகைகள், இது எல்லாமே ஒரு குருக்கள், அதாவது பூ-, பூஜை பண்ற யாராச்சும் கோயிலுக்கு பூஜை பண்றவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம். ம். ம்.
அன்றை அன்றைக்கு தானம்னா இதுதான் வஸ்திர தானம்.
ம். ம்.
அது போக அந்த குருக்களுக்கு வஸ்திர தானம் கொடுப்பது மிக சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் போக நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு போய் புனித நீர் பக்கம் வந்து நம்ம போய் கும்பிட்டுட்டு வரோம்னா நம்ம உடுத்திருக்க ட்ரெஸ்ஸை ஏதாச்சும் ஒண்ணு அங்க போட்டுட்டு வந்துடுறது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அந்த அமாவாசை தினத்தில் நம்ம ஏதாச்சும் பழைய ட்ரெஸ் உடுத்திட்டு போறோம்னா அந்த ட்ரெஸ்ஸை அங்கேயே ரிமூவ் பண்ணிட்டு உங்களுக்கு வேற ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வர்றது அதுவும் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
இதுதான் அந்த சமயத்தை நம்ம பண்ண வேண்டியது. இது பண்ணக்கூடாதது இந்த இந்த பொருட்களெல்லாம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமானதா.
ஓகே. இப்போ தர்ப்பணம் குடுக்கறதுலயே வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, குழந்தைகள் இறந்து போனா அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க கூடாது, ஆஹ் பதினாறு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
ஆமா ஆமா. ஏன்னா எனக்கு அந்த பதி நான் சொல்லுவேன், யாராச்சும் யார் வீட்லயாச்சும் குழந்தைங்க ஒரு குழந்தைங்க இறப்பு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்னா உடனே எல்லாரும் அந்த பிறந்த குழந்தை இறப்ப சொல்லுவாங்க, வயிற்று களைஞ்ச ஒரு குழந்தை இறப்ப சொல்லுவாங்க, ஆஹ் அப்புறம் ஒரு மூணு வயசுல ஒரு குழந்தை இறந்துருச்சும்பாங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து அஹ், சாபமாகவே வராது. அவங்க அந்த குழந்தைங்க சபிக்க தெரியாது.
ம்.
அதனால அந்த குழந்தைங்க வந்து இறந்து போனது வந்து அவங்க கர்ம பயன், அதாவது போன ஜென்மத்துல வந்து ஒரு முழுசா முழுமையான ஒரு விஷயத்த அனுபவிக்காமல் கொஞ்சம் அந்த மூச்சு காற்றினுடைய அளவு பேலன்ஸ் இருக்கிறதுக்காக அவங்க வந்து அது அந்த உடலை எடுத்து அந்த மூச்சினுடைய அளவை எடுத்துட்டு அப்புறம் போயிருவாங்க.
ம்.
இது வந்து அவங்களுக்கு சாபமோ எதுவுமோ கிடையாது. அதாவது ஒரு கர்மாவை செய்ய ஆரம்பிச்சாதான் அங்க கர்மா செய்ய ஆரம்பிக்கும்.
ம்.
தன்னை தன்னுடைய சிந்தனைகள் தான் நான் என்ன செய்யணும், எனக்கு இது வேணும் அப்படி சொல்லிட்டு சிந்திக்க ஆரம்பிக்கிற குழந்தைகளுக்கு தான் கர்மா ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
ஆனா சின்ன குழந்தைங்களுக்கு அந்த கர்மாக்கள் அந்த எண்ணங்கள் அந்த சிந்தனைகள் வராது.
ம்.
அம்மா அப்பா என்ன சொல்றாங்களோ குளிச்சிரு, சாப்பிட அப்படி சொல்லிட்டு ஒவ்வொன்றும் அம்மா ஆர்டர் பண்ணுவா, அதை குழந்தைங்க செய்யும்.
ம். ம்.
தன் சுய சிந்தனையில் அதுக்கு மூவ்மெண்ட் கொடுக்காது. அப்ப அந்த சுய சிந்தனையில் மூவ்மெண்ட் கொடுக்காத ஒரு குழந்தைங்களுக்கு சனியுடைய வேலைகள் இருக்காது.
ம்.
எப்ப சுய சிந்தனைகள் அவங்க வேலை செய்தோ அப்பதான் கர்மா அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
அதனால அந்த சுய சிந்தனைகள் நம்மளுக்கு வந்து இந்த ஹார்மோன்கள் சேஞ்சஸ் ஆகும் இல்லையா, அப்பதான் அவங்களுக்குடைய சுய சிந்தனைகள் வேறுபடும்.
ம்.
அதனாலதான் ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் வர குழந்தைகளுக்குள்ள இதுதான் நம்மளுக்கு.
ம்.
அதுவுமே ஏஜ் அட்டன் பண்றதுக்குள்ள குழந்தைகளை வந்து கன்னி தெய்வமாக வழிபாடு பண்ணிடுவோம்.
ம்.
அது வந்து நம்ம தர்ப்பணம்ங்கிற அமாவாசை வழிபாடை விட கன்னி தெய்வ வழிபாடாக அதை எடுத்து அது ஒவ்வொரு இதுலயும் நம்மளுக்கு அது அவங்கள ரொம்ப விசேஷமாக தெய்வ நிலைக்கு எடுத்துட்டு போய் நம்ம கும்பிடுவோம்.
ம். ம்.
அதனால அந்த தர்ப்பணம் அது வேற மாதிரி தர்ப்பணமாக இருக்கும். அதனால நீங்க அந்த பத அந்த சுய சிந்தனை இல்லாமல் கர்மாக்களை தானே செய்ய முடியாத குழந்தைங்களுக்காக நம்ம வந்து செய்யக்கூடாது. அந்த குழந்தைங்களுக்குள்ள கர்மாவை யாரு யாருடைய கர்மாவை அந்த குழந்தைங்க அந்த பத்து வயசு பதினெண்டு வயசு வரைக்கும் செய்யுதுன்னா அப்பா அம்மாவுடைய இதை தான் அவங்க சுமந்துகிட்டு அந்த வேலைகளை செய்வாங்க.
ம். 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 ம்.
இப்ப என் குழந்தை அஞ்சு வயசுல இறந்துருச்சு மேம் அப்படிம்பாங்க. அஞ்சு வயசுல இருந்துச்சுன்னா அதோடைய கர்மாவை அதை எடுக்கல, நீங்க அந்த துக்கத்தை அனுபவிக்கணுங்கிறதுக்காக ஒரு விதி இருக்கும்.
ம்.
அந்த குழந்தையுடைய துக்கத்துடைய வலியை நீங்க உணரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தை அஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்து அப்படி போயிருக்கும்.
ம்.
அந்த துக்கம் வந்து உங்களுக்கு நெடுநாளாக உங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அது உங்களுடைய கர்மா, அது அந்த குழந்தையுடைய கர்மா கிடையாது.
ம். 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 ம்.
அப்ப அந்த குழந்தைக்கு நீங்க கர்மா செய்யணும்னு அவசியமே இல்லை அப்படிங்கிறது தான் முக்கியம்.
ஓகே.
அதனால அமாவாசை வழிபாடு அவங்களுக்கு தேவையில்லை.
தர்ப்பணம் கொடுக்க வேண்டாம் அவங்களுக்கு. சோ கன்னி தெய்வ வழிபாடு சொன்னீங்க. அஹ் இப்போ சிலவங்க வந்து வயிற்றுலயே குழந்தை இறந்துருச்சு, இல்ல குழந்தை பிறந்த உடனே இறந்துருச்சு, இல்ல நீங்க சொன்ன மாதிரி அவங்களுடைய கர்மா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த குழந்தை இறந்துருச்சு அப்படின்னா இவங்களுக்கு கன்னி தெய்வ வழிபாடு எந்த நாள்ல பண்ணணும்?
உம் உம் அதாவது அந்த சின்ன குழந்தைங்களுக்கு நமக்கு இதுவே கிடையாது.
ம்.
அது மூச்சு விடுறது மட்டும்தான் அதோடைய ஆக்டிவிட்டிஸா இருந்திருக்கும். அம்மா வயிற்றிலே இருக்கிற குழந்தைக்குமே அங்க ஒரு அது ஒரு பிறப்பின் விதியே கிடையாது. உங்களுக்கு வயிற்றுலே ஒரு ஜீவன் ஜீவ சமாதி ஆகுற மாதிரி அர்த்தம். உங்க வயிற்றுக்குள்ளே உட்காந்து தவநிலையிலே இருந்து அப்படி போய் போயிருக்கும்.
ம்.
அது பூமியை கூட தொற்றுக்க கூட செய்யாது, அது வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தை. அப்ப அது வந்து ஜீவ சமாதிக்குள்ள தன்மையாக இருக்கும். அந்த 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 இடம் வந்து உங்களுடைய வயிற்றுக்குள்ளது வந்து ஒரு ஜீவனை வந்து உள்வாங்கின ஒரு இடமாக அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், உங்க கர்ப்பப்பைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது.
ம். ம்.
அது வந்து மற்ற உயிர்களை பாதுகாக்கிறதுக்காக பிறந்த ஒரு ஜீவன் அப்படிங்கிற மாதிரி தான் எடுக்கணும் ஒழிஞ்சு அதுக்கு நம்ம எதுவுமே எடுக்க தேவையில்லை.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு குழந்தை வந்து நான் சொன்னேனே ஒரு மூணு வயசு நாலு வயசுல இல்லாட்டா ஒரு மாசத்துல அப்படி இறக்குற குழந்தைங்களும் உங்களுக்கு வந்து இது பண்ணாது.
ம்.
அது வந்து இறைவனோடு பேச்சுவார்த்தை தான், இறைவனை பார்த்து கொண்டுதான் இருக்கும். உங்களுடைய பார்வை கூட அதுக்கு விழாது.
ம்.
அப்பங்கும்போது அந்த குழந்தை மேல் நோக்கிய பார்வைகளா தான் இருக்கும். தவறும் போதுதான் கீழ் நோக்கிய பார்வை வரும்.
ம்.
அது அப்போ கூட நம்மளுக்கு வந்து அந்த குழந்தைங்களுக்குடைய இதுவும் நம்மளுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகாது.
ம்.
ஆனா அதை நினைச்சு நம்ம வந்து ஃபீல் அந்த குழந்தையால நமக்கு எஃபெக்ட் ஆயிருக்கான்னு அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு மன அழுத்தமும் க கருமாக்குள்ள நம்மளுடைய போன ஜென்மத்தில் ஒரு குழந்தையுடைய இதை வந்து நம்ம எடுத்திருக்கோம்.
ம். ம். கர்மா. ம். ம். ம்.
அதனால அதை வந்து நம்ம வேண்டுதல் அந்த மாதிரி ஆஹ் எடுத்துக்க வேணும்னு அவசியம் இல்லை.
ம்.
எப்ப வந்து கன்னி தெய்வ வழிபாடு, கன்னினாலே என்னன்னா ஏஜ் அட்டன் பண்ணவள் தான் கன்னி.
ம். ம்.
அது வரைக்கும் வாழையாக ஒரு சிறு குழந்தையாக ப சின்ன குழந்தை அப்படிங்கிற மாதிரி எடுத்திருப்போம்.
ம். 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 ம்.
கன்னிங்கிறது ஒரு ஏஜ் அட்டன் பண்ண பெண்ணை தான் கன்னி பெண்ணாக எடுத்திருப்போம்.
ம். ம்.
அந்த பெண் வந்து ஆசைகள் நிறைய வச்சிருப்பா. நிறைய ஒண்ணு ரொம்ப இல்ல, ஒரு சின்ன பூவுக்கு ஆசைப்பட்டிருப்பா, அழகான ட்ரெஸ் போடுறதுக்கு ஆசைப்பட்டிருப்பா, அலங்கார பொருட்கள் அணிய ஆசைப்பட்டிருப்பா.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஆசைகளோட அந்த குழந்தை வந்து பூத்து கொண்டு இருக்கிற நேரத்தில் அவர் ஆத்மா வந்து டக்குன்னு உடலை விட்டு பிரிஞ்சிரும். அப்ப அந்த உடல் வந்து நான் இதெல்லாம் ஆசைப்பட்டனே, இதெல்லாம் நான் அனுபவிக்கலையே, அதுக்குள்ள என்னை எடுத்துட்டியே அப்படிங்கிற மாதிரி வலிகளுடன் அந்த ஆத்மா வந்து நிக்கும்.
ம்.
அவ்வளவு சீக்கிரம் அது வந்து வெளியே போகாது. ஏன்னா அந்த ஆசைகள் வந்து ரொம்ப ஆழமான ஆசைகள், உடல் சார்ந்த ஆசைகளாக இருக்கும்.
ம்.
குழந்தைங்களுக்கு உடல் சார்ந்த ஆசைகள் வராது. ஆனா கன்னி பெண்களுக்கு உடல் சார்ந்த ஆசைகளும், நான் இப்படி அலங்காரம் பண்ணணும், என் உடம்புக்கு இதை போடணும்னு நினைச்சிட்டு உடல் சார்ந்த எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கும். அப்ப அந்த குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி பூஜைகளை நம்ம அந்த அமாவாசை வழிபாடு, அது தை அமாவாசையில் ரொம்ப சிறப்பாக பண்ணலாம். அந்த பூஜைகள் வந்து ஈவினிங் நேரம், சாயங்கால நேரத்தை அந்த பூஜைகளை பண்ணலாம். அங்க வந்து அந்த குழந்தைங்களுக்கு கன்னி பெண்கள்னாலே நம்ம வந்து பாவாடை சட்டை தாவாணி இல்லாட்டா சுடிதார் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் அலங்கார பொருட்கள் என்ன ஆசைப்படுவாங்க, அலங்கார பொருட்கள் கண்மை ரொம்ப முக்கியத்துவமா இருக்கும். அந்த காலத்துல குஞ்சலம் வைப்பாங்க, இல்லாட்டா ரிப்பன் துணி வைப்பாங்க. அந்த மாதிரி ரிப்பன் குஞ்சலம் அந்த முடிக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த ரிப்பனோ அல்லது குஞ்சலமோ ஒண்ணு வாங்கி வைப்பாங்க. அதுக்கப்புறம் கொலுசு போடும் அந்த குழந்தை, ஆனா ஒரு கொலுசு வாங்கி வைப்பாங்க. அந்த மாதிரி வளையல், அப்புறம் நம்மளுடைய அயல், அதாவது கண்மை அப்படிம்பாங்க, அது இல்லாம வைக்க இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த கண் கன்னி பெண்கள் கண்மை, இந்த மாதிரி ஒரு அலங்கார பொருட்களை வந்து வாங்கி வச்சுட்டு அப்புறம் அவங்களுக்கு விதவிதமான பண்டம். அந்த பெண்கள் வந்து சும்மா போகும்போது ஒரு புளியை எடுத்து வாயில போட்டுட்டு போறது, எதாச்சும் குறிச்சுக்கிட்டே இருப்பா, துரு துருதுன்னு இருக்கும் போது அந்த சாப்பாட்டுக்கும் ஒரு கவனம் இருக்கும். அதனால அந்த அவளுக்கு பிடிச்ச நொறுக்கு தீவனிகள் மட்டுமல்லாமல் அப்புறம் அவளுக்கு தேவையான ஸ்வீட்டு பழங்கள் மட்டும் இல்லாமல் அசைவ உணவை தவிர்த்துடணும். அசைவ உணவை எடுக்காமல் அவளுக்கு வந்து நம்ம சைவ உணவுகளாவே படையல் போட்டு நம்ம வழிபாடு பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பூஜையாக இருக்கும். அதுவும் தென்மேற்கு பகுதியில் வைத்து பூஜை பண்ணணும். தென்மேற்குல வந்து ஒரு நீரை எடுத்து ஒரு செம்புல நீரை வச்சு அதுல வந்து நம்ம அருங்கோணம் அந்த சஷ்ட் கோணத்தை போட்டு அதுல அந்த செம்பு அதுல வச்சுட்டு அந்த நீர் மேல் பூக்கள் எல்லாம் தூவி அவளை அந்த நீர்ல தான் பெண் உட்கார்ந்திருப்பதாக நம்ம நினைச்சு அந்த நீருக்கு பூவை வச்சு அலங்காரம் பண்ணி அந்த செம்புக்கு அப்புறமா நீங்க கீழே வந்து படையல் படைச்சு அதை கும்பிடும் போது அந்த கன்னி தெய்வம் வந்து அப்படியே பவர்ஃபுல்லா உங்க வீட்டுல வந்து பாதுகாப்பு உடையவளாக ஒரு தெய்வ சக்தி உடையவளாக மாறி விடுவாள். அதனால அந்த மாதிரி பூஜை பண்ணுவது தை அமாவாசைக்கு சிறப்பாக இருக்கும்.
ஓகே, இப்ப பெண் குழந்தைகள் இருந்தா கன்னி தெய்வ வழிபாடு நம்ம வழிபடுறோம் இல்லையா, இதற்கு இது பூஜை முறைகள் நீங்க சொன்னீங்க. இப்ப ஆண் குழந்தை ஒருவேளை இறந்துட்டாங்க, பெண் குழந்தைகளை நம்ம தெய்வமா வழிபடுறோம், ஒருவேளை அவங்க வீட்டுல ஏதாவது ஆண் குழந்தை இறந்துட்டாங்க, அவங்களுக்கு ஏதாவது வழிபாடு முறைகள் இருக்கு?
நீங்க இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிடும், பெண் குழந்தைங்களுடைய ஆசைகள் ஃபுல்லாவே நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். பெண் குழந்தைங்க நிறைய அலங்காரம், பூக்கள் இதெல்லாம். ஆண்களுக்கு வந்து ஆசைகள் அவ்வளவு கிடையாதுமா. அதனால ஆண்களுக்கு ஆசைகளோட எதையும் வா ஆசைப்பட்டு வாழ்ந்ததும் கிடையாது. அதனால அவங்களுக்கு வழிபாடு முறைகள் அந்த அளவுக்கு இல்லை. சாதாரண ஒரு வேஷ்டி சட்டையை எடுத்து வச்சுட்டு கும்பிட்டாலே போதும், ஆண்களுடைய ஆத்மா திருப்தி ஆகும். அது நம்ம திருப்திக்காக அது பண்றோம் வளைஞ்சி அவங்க ஆத்மாவாக இருந்து யாரையும் துன் இது பண்றதெல்லாம் நச்சரிப்பதெல்லாம் கிடையாது. நம்ம மன நம்ம பையனோ நம்மளோட அண்ணனோ அவங்க ஒரு திருப்தியா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம அந்த வழிபாடு முறைகளை எடுத்துக்கலாம்.
ஓகே, சோ இன்னைக்கு நிகழ்ச்சியில தை அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன, யாரெல்லாம் யாருக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம் கொடுக்க கூடாது, கன்னி தெய்வ வழிபாடு பத்தி எங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.